என் அன்பு பிள்ளையே, எனக்கு மட்டும் ஏன் saiappa எதுவுமே சரியாக அமையவில்லை? என் வாழ்க்கை எப்பொழுது சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தை முதலில் விடு. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள் குழந்தையே. ஏனெனில் உனக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாகவே இருக்கின்றது. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு, ஒரு வீட்டின் அடுப்படிக்குள் பாம்பு தெரியாமல் சென்று விட்டது. உள்ளே உள்ள பாத்திரங்கள் மேல் மெல்ல ஊர்ந்து போகும்போது ஏதோ ஒரு கூர்மையான பொருளால் அதனுடைய உடலில் சிறு காயம் ஏற்பட்டது. உடனே கோபத்தோடு அங்கு இருந்த ஒரு கூரான பொருளை கடிக்க முயன்றது. அது கத்தி. இப்போது கத்தி அறுத்ததால் அதன் வாய்ப்பகுதியில் ரத்தம் வர ஆரம்பித்தது. பாம்பிற்கு கோபம் தலைக்கேறி அந்த கத்தியை சுற்றி வளைத்து கொல்லும் நோக்கத்தோடு சுற்றி இருக்க ஆரம்பித்தது. தன் பலம் முழுவதையும் சேர்த்து கடைசியில் என்ன ஆயிற்று? முழு உடலும் கத்தியால் வெட்டப்பட்டு காயமாகி ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. என்ன நடக்கின்றது என்று புரிந்து கொள்வதற்கு முன்பே அந்த பாம்பு தனது செயலாலேயே உடல் துண்டாக்கப்பட்டு இறந்து போனது. இதே போலத்தான் நாம் நமது வாழ்க்கையிலும் மற்றவர்களிடம் தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடுகின்றோம். அதன் வீரியம் நம்மையே தாக்கும்போது நாம் செய்த தவறு என்னவென்பதை உணர்ந்து விலகிப் போகாமல் கடினமான வார்த்தைகளை பிரயோகிக்க ஆரம்பித்து அதன் விளைவாக நமது மன நிம்மதியை இழந்து தேவையற்ற கோபம், பதட்டம், மன அழுத்தம் இவற்றால் உள்ளத்தையும் உடல் நலத்தையும் கெடுத்து கொண்டு நம்மையே நாம் இழந்து விடுகின்றோம். எனவே தேவையற்ற கோபத்தை விடு. நீ இன்பமாய் வாழ்வாய். என் வார்த்தையை நம்பு குழந்தையே. நீ எங்கு சென்றாலும் உன்னுடன் நான் இருப்பேன். யார் கைவிட்ட போதும் என் குழந்தையாகிய உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன் தங்கமே. கலங்காதே, நீ என் பொறுப்பு. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது குழந்தையே. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை நீ செய். உன்னுடைய காரியம் நிச்சயமாக கைகூடும். யாருடைய கிண்டலும் கேலியும் நிந்தையும் வதைப்பும் சுடு சொல்லையும் கண்டு கொள்ளாதே. கர்மாவின் படிக்கட்டில் இன்று நீ, நாளை அவர்கள். அவர்கள் நலனுக்காக பிரார்த்தனைகளை செய்துவிட்டு நகரு. மீதியை அவனின் வல்ல கர்மாவே செய்யும். உன் கர்மம் குறைக்க இதுவும் ஓர் வழி. நீ எனக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் மிக அற்புதமானவே என்று இப்போது நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா?
இனி நான் என் வேலையை உனக்காக விரைந்து முடிக்கப் போகின்றேன். உன் காத்திருப்பிற்கான பரிசை நீ பெறப்போகின்றா. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கின்றது. அதற்காக கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான். இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுறும். உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். கலங்காதே. நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். வாழ்க்கையில் அமைதியை கடைப்பிடி. இன்பம் துன்பம் இரண்டிலும் அமைதியை கடைப்பிடித்தால் வாழ்க்கையில் பல வெற்றியை பெறுவார். அமைதி பேரமைதியை நோக்கி கொண்டு செல்லும். பல பிரச்சனைகளுக்கு அமைதியே சிறந்த மருந்தாக இருக்கும். அவமானப்பட்டாலும் நீ முயன்று தோற்றால் அதுவும் வெற்றித்தான் குழந்தையே. உன்னை ஏசுபவர்கள் என்றோ ஒரு நாள் உன்னை பற்றி பேசுவார்கள். நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றி தருவேன். கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும். எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். என்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது தங்கமே. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. உண்மையான அன்பு இருந்தால் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இவை ஏதும் இல்லையெனில் அந்த அன்பு நிச்சயம் பொய்யாகத்தான் இருக்கும். பிரிவும் நல்லதே. பொய்யான உறவுகள் நம்மை விட்டு விலகி செல்லும். உண்மையான உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக நம்மை தேடி வரும். இருளால் இருளை விரட்ட முடியாது. ஒளியால் மட்டுமே அதை செய்ய முடியும். அதே போன்று வெறுப்பை வெறுப்பால் விரட்ட முடியாது. அன்பால் மட்டுமே அதை செய்ய முடியும். அன்பு குழந்தையே, உன் கண்ணில் எப்போது கண்ணீர் வடிந்தாலும் அதை துடைத்து உன் கஷ்டத்தை போக்க உன் Sai நான் வருவேன். உன்னை சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பது உன் சாய்பாபாவின் கடமை. வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அந்த காலம் உன்னை தானாக தேடி வரும் குழந்தையே. உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் உனக்கு செய்ய முடியாது. நான் எந்த தீங்கையும் உனக்கு அவர்களை செய்ய விடமாட்டேன் குழந்தையே. பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றா. அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்துவதற்காக நான் முயற்சி செய்து கொண்டு வருகின்றேன்.
நீ இவ்வளவு வேதனையுடன் வணங்கும் போது saiappa சிரித்துக் கொண்டிருக்கின்றேன் என வருத்தப்படுகின்றாயா? நீ என்னை நினைக்கும் போது உன் பிரச்சனை முடிந்தது என்று நினை. ஏனென்றால் இனி அது என் பிரச்சனை. சந்தோஷமாக இருந்தால்தான் இந்த சாய்பாபாவுக்கு மிகவும் பிடிக்கும். கலங்காதே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். அவற்றுள் சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆசை, நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துத்தான் இருக்கும். அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம் பெற மாட்டாய். எல்லா உறவுகளும் எல்லா கதாபாத்திரங்களும் அதில் இடம்பெறும். அவர்களால் உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பல பரிமாணங்கள் இடம்பெற்று இருக்கும். அவை உணர்த்தும் புரிதல், ஒரு அன்பு விலகும் போது ஏற்படும் வலி, ஒரு அன்பு கிடைக்கும் போது ஏற்படும் சந்தோஷம் என பலவிதமான வர்ணங்கள் கொண்டது. இவற்றையெல்லாம் அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலோ அல்லது அனுபவிக்க விரும்புகின்றேன் என்று சொன்னாலோ இவை ஒன்றும் உன் கையில் இல்லை குழந்தையே. யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என தீர்மானிப்பது நான். இதற்கும் வேறு எதற்கும் நீ காரணமில்லை. புரிகின்றதா? உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்பு வருவது இயல்புதான். ஆனால் அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகின்றேன் என்று சொல்வது அர்த்தமற்றது குழந்தையே. முதலில் நான் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என் சம்மதம் வேண்டும். அதனால் தனித்து வாழப் போகின்றேன் என்று புலம்பாதே. கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைத்தட்டலில் ஓசை கேட்கும். அதனால் தனித்து செயல்படு. ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே. என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. ஜெயமாக வாழப்போகின்றா. உன் கர்மத்தை உனக்கு பதில் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். நான் சாட்சியாய் மட்டுமே இருப்பேன். நானாக எதையும் செய்ய மாட்டேன், எதையும் செய்விக்கவும் மாட்டேன். துன்பம் வந்தபோது என் மீது நம்பிக்கை குறையாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது குழந்தையே. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் நிச்சயமாக கைகூடும். யாருடைய கிண்டலும் கேலியும் நிந்தையும் வதைப்பும் சுடு சொல்லையும் கண்டு கொள்ளாதே. கர்மாவின் படிக்கட்டில் இன்று நீ, நாளை அவர்கள். அவர்கள் நலனுக்காக பிரார்த்தனைகள் செய்துவிட்டு நகரு. மீதியை அவனின் வல்ல கர்மாவே செய்யும். உன் கர்மம் குறைய இதுவும் ஒரு வழி குழந்தையே. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கின்றது. அதற்காக கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான். இவையெல்லாம் இன்னும் சிறு காலங்களில் முடிவுறும். உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன்.
நான் யாரை எப்போது எப்படி இழுக்க வேண்டும் என திட்டமிடுகின்றேனோ அதை முடிப்பதற்காக நானே முன்கூட்டி அங்கு சென்று கவனிக்கப்படாத காட்சியாளனாக அமர்ந்து விடுகின்றேன். நான் அங்கே ஆண்டு கணக்கில் இருந்தாலும் யாரும் என்னை அடையாளம் கண்டு கொள்வதில்லை. அவர்களுக்கான விதிக்கப்பட்ட நேரம் எப்போது வருகின்றதோ அப்போது நான் அவர்களுக்கு தென்படுவேன். அது மட்டுமல்ல, அவர்களை பக்தனாக்கி பித்தேற்றி எல்லாவற்றையும் துறந்து என்னை மட்டுமே நினைக்கும்படி நான் செய்து விடுவேன். கலங்காதே தங்கமே, நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகின்றார். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் குழந்தையே. உனக்கானது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கப் போகின்றது. இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு இரு. கஷ்டத்தில் இருப்பவன் தினமும் கடவுளை நினைப்பான். கஷ்டம் இல்லாதவன் தினமும் கடவுளை நினைக்க மறப்பான். கஷ்டத்தை ஏற்று வாழ கற்றுக்கொள். அது பல அனுபவங்களை உனக்கு கற்றுத்தரும். கோயிலுக்கு வர முடியவில்லையே, என்னை தரிசிக்க முடியவில்லையே என வருந்தாதே. என் தங்கமே, என்னை நீ மனதால் நினைத்தால் போதும். உன் மனம் கருவறையாகி அதில் நானே காட்சியளிப்பேன். என் செல்லமே, நீ என்றும் என் அருளும் ஆசியும் பெற்ற குழந்தை. நானே கதியென்று வாழ்கின்றாய். பின் ஏன் இந்த அழுகை, மனக்குழப்பம்? உனக்கு வாழ்வில் சில ஏமாற்றங்களை தருகின்றேன் என்றால் அதில் உனக்கு நன்மை உள்ளது என்பதை முதலில் நன்கு உணர்ந்து கொள். அமைதி கொள். நிலையான நிம்மதியை பெறப்போகின்றா. பொறுமையை பொக்கிஷமாக பெறுவா. தினமும் கடவுளின் நினைவாக இருக்கும் உனக்கு கஷ்டங்கள் நிரந்தரமாக இருக்காது தங்கமே. கடவுள் மட்டுமே நிரந்தரமாக உன்னுடன் இருப்பார். உனது கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. கனவுகள் மேம்படப் போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது. உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் தங்கமே. உனக்கான ஒன்று நிராகரிக்கப்படுகின்றது என்றால் வருத்தமடையாதே. அதை விட மேலான ஒன்றை நான் உனக்கு கொடுப்பதற்காகவே ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றேன் என்று நம்பு. விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்வில் நிம்மதியையும் மன அமைதியையும் நான் அளிப்பேன். துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகின்றது என்ற உண்மையை உணர்ந்து கொள். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நான் இருப்பேன். உளியின் வலியை ஏற்கும் கற்கள் கருவறையில் வணங்கப்படுகின்றன. வலியே வேண்டாம் எனும் கற்கள் படிகளாக மிதிக்கப்படுகின்றன. இப்போது நீ வலிகளை சுமக்கின்றா. வாழ்வு சிறக்கும். அமைதியாயிரு. தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது குழந்தையே, உன்னை கை தூக்கிவிட நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று.
எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ள போதும் நீ நடந்து கொள்ளும் முறையில் உன் வாழ்வின் சிறப்பினை தீர்மானிக்கின்றது. நீ யார் மீதும் எவ்வளவு வேண்டுமானாலும் அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்து கொள். ஆனால் அவர்களும் நீ காட்டும் அதே அன்பை உன்மேல் பொழிய வேண்டும் என எதிர்பார்த்தால் இறுதியில் ஏமாற்றமே மிஞ்சும். நீ மெதுவாக வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கின்றா. விரைவில் நீ உன் முயற்சி அத்தனையும் வீண் போகவில்லை என்பதைக் கண்டு மகிழ்ச்சி கொள்வாய் தங்கமே. உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்பு மட்டுமே. உனது குறையை எண்ணி வருத்தம் கொள்ளாதே. உனக்கும் கீழிருந்து வாழ்வில் உயர்ந்தவர்கள் உண்டு. நம்பிக்கையோடு இரு. துரோகமும் அவமானமும் உன்னை நோகடித்த பிறகும் நீ வாழ்ந்து காட்டுவதே ஆக சிறந்த பழிவாங்குதல். உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தைரியமாக போராடு. விதியை நினைத்து மதியை மங்க விடாதே. விதியின் வினையை அறுக்க உனக்கு உதியை உதவியாக அனுப்புகின்றேன். உளறல் இல்லாமல் உறக்கம் கொள். உன் saiappa உன் அருகில்தான் இருக்கின்றேன். யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துவார்கள். என் மொழியை நம்பு, நீ நன்மையடைவா. வழிபாட்டின் கூறுகள் எட்டோ பதினாறோ எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்கு நான் அமர்கின்றேன். எந்த வகையிலாவது என்னுடைய உதவி உனக்கு கிடைக்கும். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. உனக்கு என்றென்றும் நன்மை கிடைக்கும். எல்லாம் மாறிவிட்டது தங்கமே. உன் தலையெழுத்தையே மாற்றி எழுதிவிட்டேன். புதிதாக எழுதியிருக்கின்றேன். என் யோக எழுத்து உன் வாழ்க்கையையே புரட்டி போடும். உன் கண்ணீர், துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கின்றாய். நான் உனது கரங்களை கெட்டியாக பிடித்துள்ளேன். தைரியமாக நட. நம்பிக்கையோடு இரு. வெற்றி உனதே. குழம்பாதே. உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றுமே வீணாகாது தங்கமே. வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். நலமுடன் நீ வாழத்தான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். சிறிது காலம் அமைதி கொள். தற்போது உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை நினைத்து கலங்காதே. அனைத்தும் நன்மைக்கு. நானே அனைத்தையும் நடத்துபவன். தந்தையாக உன்னை தாங்கிக் கொள்ள நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் தன்னம்பிக்கையோடு முன்னேறு குழந்தையே. உன் எதிர்காலம் இனி ஒளிமயமாக இருக்கும். நீ முயற்சி செய்வது வெற்றியை தரும். மகிழ்ச்சியாக இருப்பாய். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள்.
என் வைரமே, சோதனையை தருகின்ற நானே அதற்குரிய பரிகாரத்தையும் உன்னிடம் தந்துள்ளேன். சீக்கிரமே நல்ல வழி பிறக்கும். என்னிடம் முழு மனதோடு உனக்கு தேவையானதை கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்காக தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.